அரிமர்த்தன பாண்டிய மன்னன் தனது தலைமை அமைச்சர் வாதவூராரை போர்க் குதிரைகளை வாங்குவதற்காக ஒரு பெரும் தொகையுடன் அனுப்பினார். தனது பயணத்தின் போது அமைச்சர் மாறுவேடத்தில் இருந்த சிவபெருமானைச் சந்தித்து அதனால் ஈர்க்கப்பட்டு அந்த பொன் முழுவதையும் திருப்பெருந்துறையில் ஒரு சிவன் கோவிலை கட்டப் பயன்படுத்தினார். இதன் மூலம் அவர் மாணிக்கவாசகர் என்ற பெயரை பெற்றார். மன்னன் குதிரைகளை கேட்டபோது சிவன் ஒரு அற்புதத்தை நிகழ்த்தினார். ஒரு காட்டு நரிக் கூட்டத்தை ஒரு அற்புதமான குதிரைப்படையாக மாற்றினார். இருப்பினும் ஒரே இரவில் அவை மீண்டும் நரிகளாக மாறி ஓடிவிட்டன. இது மன்னனுக்கு கோபத்தை மூட்டியது. அவர் மாணிக்கவாசகரை சுடும் வெயிலில் நிற்க வைத்து தண்டிக்குமாறு உத்தரவிட்டார். தனது பக்தரை காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி மதுரையை மூழ்கடித்தார். தெய்வீக தலையீட்டை உணர்ந்த மன்னன் மனம் திருந்தினான். அதன்பின் மாணிக்கவாசகர் தமிழ்நாட்டின் மிகவும் போற்றப்படும் புனிதர்களில் ஒருவரானார்.